2026 எப்படி இருக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க? திமுகவுக்கு என்ன மாதிரியான சவால் களத்துல இருக்கும்? ஏன்னா இப்பதான் வந்து தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுவெல்லாம் போட்டிருக்காங்க திருமதி kanimozhi, MP kanimozhi அவர்கள் தலைமையில. ஸோ என்ன மாதிரியான விஷயங்களை சேலஞ்சஸா பாக்குறாங்க?
2026 களம் எங்கள் தலைவர் சொல்லியிருக்காரு, வெல்வோம் 200 படைப்போம் வரலாறுன்னு. 200க்கு மேற்பட்ட தொகுதிகள் தான். என்னுடைய கணிப்பு 230 நான் நினைக்கிறேன். தனிப்பட்ட சோசியத்தை சொல்ல கட்டம் பார்க்கல.
நீங்க 200ன்னு சொல்றீங்க, அதிமுக 210ன்றாங்க.
இல்லை பரவாயில்ல, அவங்க சரி, அவங்க கனவு காண்பது எனக்கு உரிமை இருக்குது, அவங்களுக்கு உரிமை இருக்கட்டும்.
ஓகே,
அவங்க களத்தில் இருக்கா, என் களத்தில் இருக்கு, பரவாயில்ல. அவங்க சொன்னாலும் பரவாயில்ல. இப்போ முன்னாள் எதிர்கட்சி தலைவர் ஒரு 7 மணி நாட்டான் இருக்காங்கன்னு ஒத்த கவுன்சிலோட வாங்காதவங்களாம் முதலமைச்சர் சொல்லும் போது நீங்கள் அதையும் பெருமையாக பார்க்குறீங்க, பரவாயில்ல.
யாரு சொல்றீங்க, விஜயா seeman?
யாரோ ஒன்று. அக்கா நமிதா வந்து கட்சி ஆரம்பிச்சாங்க, அண்ணன் ராஜேந்திரன் கட்சி ஆரம்பிச்சார், அண்ணன் பாக்கியராஜன் கட்சி ஆரம்பிச்சார், அவங்க முதலமைச்சர்ண்டாங்க. அண்ணன் சரத்குமார் கட்சி ஆரம்பிச்சு எங்கள் மாமியா முதலமைச்சர் கனவு காண்டாரு. அதெல்லாம் இருக்கு, எழுட்டு போடுது. 200 தொகுதிகளுக்கு மேல் வெல்ல வேண்டும் இலக்கு வைத்திருக்கோம். 230 வெல்லும் நம்பிக்கை இருக்குது. களத்திற்கு சவாலாக பார்ப்பது எங்கள் மீது பறக்கப்படுகிற அவதூறுகள். அந்த அவதூறுகளுக்கு பதில் சொல்லி நாங்கள் நாட்களை கழிக்க வேண்டியிருக்கிறது. கருத்தை கருத்தால் எதிர்கொண்டால் பரவாயில்லை, அவதூறுகளை பொய் அவதூறுகளுக்கு எப்படி தேர்தல் இருக்கும்போது அந்த பெரியார் மீது ஒரு அவதூறு புதுசாக சினிமா மட்டும் எறிகிறாங்கல்ல, இந்த மாதிரி புதிதாக அவர்கள் அவதூறு, இந்த கருத்தை அவதூறாக எதிர்கொள்வது, அந்த அவதூறை நம்பி அரசியலவே தெரியாத, வரலாறே தெரியாத நம் தம்பிகளும் தங்கைகளும் சில இளம் தலைமுறையினர்கள் அந்த அவதூறுகளை போய் சினிமா மாதிரி உள்ள விழுகிறாங்க. அவங்கள ஒவ்வொருத்தராக பேச வேண்டியது இருக்குது, ஒவ்வொருத்தராக நாங்கள் ஐடென்டிஃபை பண்ண வேண்டியது இருக்குது, ஒவ்வொருத்தராக பேசி புரிய வைக்க வேண்டியது இருக்குது. எங்கள் குடும்ப பிள்ளைகள்கிட்ட நாங்கள் உரையாட வேண்டியது இருக்குது. இந்த உரையாடலுக்கான நேரம் எங்களுக்கு அதிகமாகுது. ஏன்னா அது யதார்த்த
ஓ, அதற்கான ஒரு மாநாடா தான் இந்த திருவண்ணாமலை மாநாடு இருந்துச்சுன்னு புரிஞ்சுக்கலாமா? இளைஞர்கள் வடக்கு மண்டல மாநாடு.
இளைஞர்கள் உரையாடல் தான் எங்கள் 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 இளந்தலைவர் எங்கள் அண்ணன் சொன்ன மாதிரி தான். இது வந்து சாதாரண கூட்டமாக இல்லை. நீங்கள் 5 லட்சம் நிர்வாகிகளை இப்போ பொறுப்பு போட்டிருக்கான், உறுப்பினர்கள், நிர்வாகிகள். ஏன்னா இது எஜுகேட்டட் பீப்புள். எஜுகேட்டட் மீனிங் நான் சொல்கிறது, நாங்கள் கருத்தியலாக இந்த கட்சியை தான் செய்ய போகுது, இதுதான் எங்கள் தலைவர், எஸ் இது அதுக்கான கூட்டம்.
கொள்கை கூட்டம்னு சொல்றாரு அவரே.
அது யாருக்கும் பதில் சொல்ல இப்படி கொள்கை கூட்டத்தை தயார் செய்ய வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்குது. என்றால் ஒரு தத்துவ மரபு கொண்டு இருக்க கட்சி, கொள்கையை அடிநாதமாக வைத்திருக்க கட்சி, கொள்கை பேசுகிற தலைவர்கள் தத்துவங்களை பார்க்க கட்சி தயார் செய்ய வேண்டியது இருக்குது. அப்போ உரையாடலை இன்னும் நீட்டிக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறது. அதுதான் எங்களுக்கு பெரிய சவால். வளர்கிற இளம் தலைமுறைக்கு தமிழ் குறித்து பேசுவதும், சமூக நீதி குறித்து பேசுவதும், இடஒதுக்கீடு குறித்து பேசுவதும், பாலின சமத்துவம் குறித்து பேசுவதும், மாற்று சிந்தனை உள்ளவர்களை எப்படி அரவணைப்பது, இதெல்லாம் உரையாட வேண்டியது இருக்குது. அதுதான் பெரிய சவாலாக எங்களுக்கு இருக்கிறது. தேர்தல் களத்தில் வெற்றி உறுதி எங்களுக்கு. ஆனால் இந்த மாய பின்பத்துக்கு சிக்கியிருக்க இளம் தலைமுறையிடமும் நாங்கள் போராட வேண்டியிருக்கிறது. என்றால் அந்த பின்பம் சினிமாவை பார்த்து சினிமாவிலே வளர்ந்து சினிமாவே வாழ்க்கையை நம்பி எப்பட்றா பால் வருதுன்னு கேட்டால் பால் அண்ணாச்சி கடையில் வாங்கி கொடுப்பாருங்குது. டே அண்ணாச்சி கடை பால் வர்றதுக்கு முன்னாடி அந்த பால் பாக்கெட் பாலாக மாதிரி இருக்கும். அந்த பாக்கெட் பாலை ஒரு லாரி கொண்டு வந்திருக்குங்க. அந்த பாக்கெட் ஆகிறதுக்கு முன்னாடி அது வந்து இந்த பேப்பரை ஏதோ ஒரு அடிச்சிருப்பான். இந்த பாலுக்கு மெருகு ஊட்டுறதுக்கு 24 ப்ராசஸ் இருக்குது. 24 ப்ராசஸ்க்கு முன்னாடி ஏதோ ஒரு பால்காரர் அந்த பாலை வாங்கிட்டு இருப்பார். இந்த பால்காரர் வாங்கிட்டு வரதுக்கு முன்னாடி ஒரு சாமானிய விவசாயி வந்து மாட்டை வளர்த்துருப்பான். அந்த மாட்டை வாங்குறதுக்கு அந்த விவசாயிக்கு 1000 சமூக கூறு இருக்குது.
இப்படி 1000 படிநிலை தாண்டி தாண்டி அண்ணாச்சி கடைக்கு பால் வருதுன்னா அண்ணாச்சி கடைக்கு பால் வந்துச்சா இல்லையா அதை பேசுங்கிறான். ஏன்னா அவன் அதான் பார்க்குறான். ஏன்னா பால் அண்ணாச்சி கடைக்கு உனக்கு என்ன, மாடாவது மாடு மேய்க்கணும்னாவது அப்படிங்கிறான். அப்போ இந்த உரையாடலை, அரசியல் உரையாடலை மாங்காய் புளித்து மந்திரம் போட்டு கல்லூரிக்கு வரவில்லை. உங்கள் அப்பாவுக்கும் தாத்தாவுக்கும் இந்த பட்டம் இல்லாமல் இருந்துச்சு, இந்த கல்லூரி போகிற வாய்ப்பு இல்லாமல் இருந்துச்சு, இதுக்கு ஒரு இயக்கம் போராடுச்சு. உங்கள் மொழி நீ ஈஸியாக நீ பேசிடுற, இன்னைக்கு கூகுள் பண்ணால் தமிழ்னு வருது, இந்த தமிழை நீச பாஷை ஒன்றுத்துக்கே உதவான்னு சொன்னபோது நீ என் மேல் திணிக்காத என் தமிழை நான் காப்பாற்ற வேண்டியிருந்துச்சு, என் மொழி தமிழை உயர்த்துவதற்கு நான் ஆங்கிலத்தை படிக்க வேண்டியிருந்துச்சு, அதுக்கு இருமொழி கொள்கைன்னு ஒன்று தேவைப்பட்டுச்சு, அதுக்கு பேர் இங்கே அண்ணான்னு ஒருத்தர் வந்தார். இன்னைக்கு நீ வந்து எல்லாரையும் என் கடவுளே கடவுளேங்கிறேன்னா இந்த கடவுளுங்க கோட்பாடு வந்து எல்லாருக்கும் இல்லாமல் இருந்துச்சு, இது எல்லாருக்கும் சமமாக்குறதுக்கு இயக்கம் போராடணும் அடிச்சு. இவ்வளவு உரையாடல் தேவை இருக்குது. இந்த உரையாடல் நடத்தி கொண்டே இருக்கும்.
ஆனா இப்ப நீங்க சொன்னது இது எல்லாமே வரலாறுல நடந்த விஷயம், மறக்கக்கூடாத ஒரு விஷயம் தான், நான் அதை மறுக்கல. ஆனா இந்த 4.5 ஆண்டு காலத்துல திமுக என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க, கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றினாங்களா அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை தானே இன்னைக்கு எதிர்கட்சி
எடுக்கலாம். நான் தோழி உங்களிடம் பேசவே விரும்புறது தான்.
எல்லா ஆட்சியிலுமே 100% கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றிருப்பாங்களான்னு கேட்டா அது நிச்சயமா கிடையாதுன்னு நம்ம
ஒரு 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 4 வருஷத்துக்கு முன்னாடி தேர்தல் வாக்குறுதி குறித்து லயபிலிட்டி குறித்து ஒரு முக்கியமான வழக்கு உச்சநீதிமன்றம் இருந்துச்சு. இந்தியாவே உற்று நோக்குச்சு. வெற்று வாக்குறுதிகள் நீங்கள் கொடுக்காதீங்க, நான் உத்தரவாக போட முடியாது எங்களுக்கு, ஆனால் மக்களுக்கு ஒரு ப்ராமிஸை நீங்கள் கொடுங்க, தேர்தல் வாக்குறுதிகள் வந்து ஒரு லயபிலிட்டியை பண்ணுது அப்படின்னு டிஸ்கஷன் வந்துச்சு. இப்போ இந்தியாவுடைய மாண்புமிகு உச்சநீதிமன்றம் சொல்லுச்சு, இருக்கிற கட்சிகளில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கை என்பது இன்றைக்கி மக்கள் மன்றத்தில் அதுதான் ஹீரோன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளோ திட்டங்கள் நிறைவேற்றிருக்கோம். இன்றைக்குமே உங்களுக்கு நான் யாபகப்படுத்த விரும்புகிறேன், இந்த 4 ஆண்டுகள் என்ன செஞ்சுன்னு கேட்டீங்க. உங்களுக்கு நான் எல்லா நண்பர்கள்ட்டும் கேட்டதான், எனக்கு இதை பார்க்குற இந்த மக்களுக்கு இன்னைக்கு இந்தியாவுடைய மிகப்பெரிய தலைவராக, உலக நாடுகளில் நம்பர் 1 தலைவராக கூட சில பத்திரிகைகளால் மோடி எழுதப்பட்டிருக்கிறார். இது மோடியின் காலம் என்று பேசப்படுகிறது. மோடியுடைய பொருளாதாரம் என்று பாஜகவால் புகழாரம் அடையப்படுகிறது. இந்தியா எங்கள் நாடு உலக நாடுக்கே போயிடுச்சுன்னு சொல்கிறோம். இந்தியா என்பது நாட்டொழி தமிழ்நாடு. யூபி இருக்குது, பீகார் இருக்குது, மத்திய பிரதேசம் இருக்குது, குஜராத் இருக்குது, மகாராஷ்டிரா இருக்குது, எல்லா ஊரும் இருக்குது. இந்தியா வந்து ஒரு வளர்ந்த நாடாக மாறிடுச்சுன்னு பாஜக பிரச்சாரம் பண்ணுது. பன்னாட்டு தலைவர்களுக்கு நிகராக மோடி இருக்கிறார் என்று பிரச்சாரம் செய்கிறாங்க. அது குறிப்பாக அந்த 10 ஆண்டு காலத்தில் இந்த 4.5 ஆண்டு காலம் மோடிக்கு வந்து ஒரு வரலாற்று வாய்ப்பு. தான் விரும்பியபடி அரசமைச்சரை திருத்துறார், தான் விரும்பிய வார்த்தைகளை சேர்க்கிறார், தான் விரும்பியதை செய்கிறார். ஆனால் காந்தியடிகள் பேர் எடுக்க முடியுது, தான் விரும்புகிற ராமர் பேரை வைக்க முடியுது, தான் விரும்புகிற திட்டங்களுக்கு சமஸ்கிருத பேரை வைக்க முடிகிறது, சிந்து நாகரிகம் குறித்து பேச முடிகிறது, லட்சுமி நாகரிகம் குறித்து பேச முடிகிறது, சமஸ்கிருதம் குறித்து பேச முடிகிறது, தான் வைதிக மரபை வந்து ஆமாம் மனுஸ்மிருதி சரின்னு பேச முடியுது. ஒரு வரலாறு அவருக்கு வாய்ப்பு கொடுத்துருச்சு. இந்தியா ஒட்டுமொத்த இந்தியா தான். நீங்களும் நானும் தமிழ்நாட்டு இளைஞர்கள் யாராவது ஒருவர், நான் நல்லா தமிழ்நாட்டில் படிச்சிருக்கேன், படித்து முடிச்சுட்டு மோடி பிரதமர் அந்த குஜராத்துக்கும், மோடி முதல்வர் அந்த குஜராத்துக்கும், மோடி ஆளுகை செலுத்துகிற உத்தரப்பிரதேசத்துக்கும் எனக்கு வேலைக்கு போன ஆசை வந்திருக்கா? ஏன் வரல?
Developments, policies.
Development policies. அங்கே போனால் எனக்கு செக்யூர் இருக்குமான்னு கேட்குறான். அதுதான் தமிழ்நாடு. மோடி ஆதிக்கம் செலுத்தி மோடி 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 என்று உலகம் கத்துக்கிற போது தமிழ்நாட்டில் ஒரு மண் அமைதியை மட்டுமே விரும்பியது. வளர்ச்சி மோடியோட ஒட்டுமொத்த இந்தியாவின் உள்நாட்டு வளர்ச்சியை விட தமிழ்நாடு வளர்ந்திருக்கிறது. மோடி ஒட்டுமொத்த இந்தியாவை, நம் இந்தியாவுடைய தனிமனித வருமானத்தை விட தமிழ்நாட்டு வருமானம் உயர்வாக இருக்கிறது. கடன் விகிதத்தில் 2 லட்சம் கோடி ரூபாய் கடனை வாங்கி எங்கு முதலீடு செய்தார் என்று தெரியாத போது 9 லட்சம் கோடி ரூபாய் கடன், 2 லட்சம் கோடி ரூபாய், அதாவது 2 கோடியே 2 லட்சம், அது 9 லட்சம் கோடி ரூபாய் கடனை முதலீட்டுக்கு தமிழ்நாடு செய்திருக்கு. இது நிகரான பொருளாதாரம் சொல்றான். வளர்ந்த மாநில பட்டியலில் தமிழ்நாடு இரண்டாவது இடத்திற்கு வந்திருக்குன்னு சொல்றோம். தனிநபர் வருமானத்தில் வந்திருக்குங்கிறோம். சமூக மேம்பாடுங்கிறாங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு நீங்க குரல் சொல்றீங்க. இது எதிர்கட்சிகளாக ஊதி பெருக்கப்படுது, உண்மைதான். நான் எந்த மாற்றுக்கருத்தில் அங்கொன்று எங்கே சமூகம் நடக்கத்தான் செய்து, நடக்கவே இல்லைன்னா மறுக்கவே மாட்டேன். அது சமூகத்தில் பெண்கள் மீதான பார்வையும் ஆணாதிக்கத்தின் பார்வையை சார்ந்தது. ஆனால் பெண்கள் வாழ தகுதியான மாநிலங்கள் தமிழ்நாடு இருக்கிறது. இன்னைக்கு சென்னையில் 11 மணிக்கு நீங்கள் பேட்டி முடிச்சுட்டு நிம்மதியாக வீட்டுக்கு போக முடியும். தமிழ்நாட்டை எந்த ஊரையும் போக முடியல, பார்வை இருக்குது. சாதி எல்லா ஊர்லையும் இருக்குது, இந்த ஊரில் இருக்குது. ஆனால் கம்யூனல் கிளாஸ் இங்கே இல்லை. மதம் எல்லா ஊர்லையும் இருக்குது. ராமநவமிக்கு இந்தியாவை பற்றி இருந்துச்சு, தமிழ்நாடு அமைதியாக இருந்துச்சு. திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்ற போகிறோன்னு சொன்னாலும் என் அரகோரா கோசம் திருவண்ணாமலையும் கடிச்சு திருப்பரங்குன்றத்தையும் தீபம் ஏற்றப்பட்டுச்சு. அப்படி ஒரு பேலன்ஸ் சொசைட்டியை மோடிங்கிற ஒரு பெரிய பின்பம் நாட்டை ஆண்டு எல்லாத்தையும் கபலீகரம் பண்ற நேரத்தில் தமிழ்நாடு அமைதியாக இருக்குன்னா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த ஆட்சி தான். தத்துவ ரீதியாக எங்கள் முதலமைச்சர் எடுத்த ஸ்டாண்டு, நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, என் தமிழ்நாட்டு அடையாளத்தை மாற்றாத, எல்லோருக்கும் எல்லாம் நாங்கள் பேசணும், எங்கள் மொழி தமிழ்னு பேசணும், எங்களுடைய உணர்வு மத உணர்வு எல்லோருக்கும் பொதுவானது பேசணும். அந்த சமூக சோசியல் செக்யூரை கொடுத்தது எங்கள் முதலமைச்சர்.
இல்ல, அது நம்ம அக்செப்ட் பண்ணணும். ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்த டேட்டாஸ்லயே தமிழ்நாடு பொருளாதார ரீதியா வளர்ச்சி அடைந்திருக்கு, இங்க எம்ப்ளாய்மெண்ட் ரேட்டும் அதிகமா இருக்கு, இது எல்லாமே ஃபைன். ஆனாலும் கூட இப்ப சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்குல்ல சார், பெண்களுக்கான ஸ்கீம்ஸ் நிறைய கொண்டு வரீங்க அப்படிங்கிறத நானே சொன்னேன். ஆனா அதை ஓசி ஓசின்னு சொல்றீங்க. இன்னைக்கு காலையில ஈரோட்ல விஜய் அவர்கள் கோட் பண்றாரு. இது மட்டும் இல்லாம எஜுகேஷன் ரிலேட்டடான நிறைய ஸ்கீம்ஸும் கொண்டு வந்திருக்காங்க. காலை உணவு திட்டமா இருக்கட்டும், நான் முதல்வன் திட்டமா இருக்கட்டும், இப்படி நிறைய இருக்கு. கல்வியில் சிறந்தது தமிழ்நாடு அப்படின்ட்டு நம்ம ஒரு மேடை ஏத்தி பெரிய பாராட்டு விழா நடத்துறோம். அதே சமயம் இன்னைக்கு சுவர் இடிந்து விழுந்து 7ஆம் வகுப்பு மாணவன் சிறுவன் உயிரிழந்து போறாங்க. இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயத்துல எல்லாம் கவனம் செலுத்தினா இதெல்லாம் கூட தவிர்க்கலாமே அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும்ல.
இல்லை, சிறு சிறு விஷயங்களை கவனம் செலுத்தப்பட வேண்டும், எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த சிறு தவறுகளை ஒட்டுமொத்த தவறாக ஆக்காதீங்கிறோம். இங்கே ஒரு சாலை விபத்தும் அதில் போகிற உயிரும் ஒரு பள்ளிச்சுவரில் விடிந்து என் மகன் சாவதையும் நான் உண்ணாக்க விரும்புகிறேன். சாலை விபத்து நடக்கும், ஆனால் பள்ளிச்சுவரை இடிஞ்சு விழுந்த கேள்வி எனக்கு இருக்குது. ஆனால் எல்லா பள்ளிச்சுவரும் இடிஞ்சிருச்சு, அரசு பள்ளியே மோசம் பேசுறதுக்குல அந்த கருத்து எதுக்குறேன் நான்.
ஒரு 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 அரசு பள்ளி இருக்கிற இடத்துல ஒரு சுவர் வந்து அடைஞ்சு விழுந்துருச்சு. அதுக்கு இந்த அரசு பொறுப்பே இருக்குது, லயபிலிட்டி. காதை பொத்திட்டு போய் ஓடலை. எப்படி இருந்துச்சுன்னு நான் கேட்கல, நான் டிவி பார்த்துருந்துன்னு கேட்கல. உடனே எங்கள் அமைச்சர் போகிறார், கலெக்டர் போகிறார், எஸ்பி போகிறார், நடவடிக்கை எடுக்குங்கிறாங்க. போராடுற மக்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம். நாங்கள் தப்பித்துக் கொள்ளலை. எங்கே அங்கொன்று இங்கொன்றாக வருகிற சட்ட ஒழுங்கு பிரச்சனை, அது பப்ளிக் ஆர்டராக மாறாமல் ஒரு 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 கொலை நடக்குது, ஒரு சமூகத்தை சேர்ந்தவன் கொல்லப்படுறான், இன்னொரு சமூகத்தை சேர்ந்தவன் போராடுறான். இந்த ரெண்டையும் கம்யூனல் கிளாஸ் ஆக்கி ரெண்டையும் மோத விடலை. ஒரு மதத்துக்காரன் இது வேணுங்கிறான், இன்னொரு மதத்துக்காரன் கூடாங்கிறான், ரெண்டு பேரையும் மதம் மோதல் ஆக்கலை. அந்த சமூக பதற்றம் இங்கே ஆகலைங்கிற. மனிதர்கள் இருக்கும் வரை, நீங்க ஒரு மனுஷியா நான் ஒரு மனுஷனா, மனிதர்கள் இருக்கும் வரை ஆசம் பாசம் காதல் காமம் பேதம் எல்லாமே இருக்கும், தனிமனித அபிலாசைகள் இருக்கும். இந்த அபிலாசைகள் சண்டைகளாக மாறும். அதை கட்டுப்படுத்துவது தான் காவல்துறை. சமூகம் மேம்பட்டுருச்சுன்னா அப்ப எதுக்கு போலீஸ், அப்புறம் எதுக்கு கோர்ட்டு, அப்புறம் எதுக்கு ஜட்ஜ்மெண்ட், அப்புறம் எதுக்கு ஜெயிலு இருக்குதான் செய்யும். ஜெயிலெலாம் இங்கே அதாவது ஜெயிலில் வந்து எல்லாம் ஃப்ரீயாக இருக்கான்னு சொல்கிறோம், நிரம்பி வழி தான் செய்யுது, தனி மனித தண்டனை தான் செய்யுது. ஆனால் அரசு அதை காது கொடுத்து கேட்கறதா கவனிக்கிறதா? இந்த அரசு மீது ஒரு குற்றச்சாட்டு வருகிற போது முதலமைச்சர்கள் என்ன ரியாக்ட் பண்ணுறாங்க, அது முக்கியம்.
இல்ல, ஆண்டுதோறும் இங்க வந்து பழங்குடியினர் பட்டியல் சமூக மக்களுக்கான விடுதிகள், மாணவர்களுக்கான விடுதி வந்து இன்னும் மேம்படுத்த வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு.
மன்னிக்கணும், மன்னிக்கணும். அதாவது இங்க மேம்படுத்தணும்னு சொல்லி கேட்கிறேன்.
அதற்கான நிதியை கூட திரும்பவும் மத்திய அரசுக்கு அனுப்பிட்டே இருக்காங்க அப்படின்ற குற்றச்சாட்டும் வருது.
இல்லை, அது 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 பொய்யான தகவல்னு பல முறை நாங்கள் சொல்லிட்டோம். தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடிய இந்தியாவிலேயே ஆதிதிராவிட மக்களுக்கு கொடுக்கப்பட்ட நிதியை சரியாக பயன்படுத்துறது தமிழ்நாடு தான். இது அனுப்பப்பட்ட கடந்த காலத்து அனுப்பப்பட்ட தொகைக்கு எதிராக ஏன் அனுப்பி நாங்கள் போராடணும். எங்கள் ஆட்சி காலத்தில் புதிதாக 32 ஆதிதிராவிட விடுதி கட்டப்பட்டிருக்கிறது. பட்டியல் பழங்குடி மக்களுக்கான புதிய விடுதி கட்டப்பட்டிருக்கிறது. அது ஆதிதிராவிட விடுதியின் பேர் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக சாதி விடுதியில் சாதி வாங்க சமூக நீதி விடுதின்னு மாத்திரம். இன்னைக்கு உங்களுக்கு வெறும் ஜஸ்ட் பேர் மாற்றமாக இருக்கும். பேரை மாற்றிட்டா நாடு மாறுமாங்கிறாங்க. அன்னைக்கு இன்னைக்கு திருநங்கை திருநம்பிங்கிற வார்த்தை எல்லாமே வேற எந்தெந்த வார்த்தையில பயன்படுத்துறீங்க. பேர் மாட்டினா மாறணும் கேட்க தான் செஞ்சீங்க. இன்னைக்கு மாறி இருக்கு. அன்னைக்கு மாற்றுத்திறனாளிக்கு ஏதோ வார்த்தையெல்லாம் கேவலப்படுத்தும் போது தலைவர் கலைஞர் மாற்றும் போது பேர் மாற்றம் சரியாக, பேர் மாற்ற சரியா இருக்கு. நாளைக்கு வருகிற தலைமுறைக்கு பேர் மாற்ற சரியாகும். இங்கே கல்லூரி கட்டமைப்பிலையும் பள்ளிகல்வித்துறை கட்டமைப்பிலையும் மிகச்சிறந்து விளக்குறோம். நீங்கள் இந்தியாவிலேயே கம்பார்ட்டு எங்களுக்கு கல்லூரிகள் சில நெருக்கடி இருக்குது. என்ன நெருக்கடினா, இந்த யூஜிசி இன்னைக்கு வந்து ஒரு சான்ஸ்கிரிட் பேரில் சட்டம் வந்துருச்சு. இப்படிப்பட்ட நேரடியாக எய்டு கொடுக்க வேண்டிய பல்கலைக்கழக மானிய குழுக்கள் தமிழ்நாட்டு கல்வியை சிதைக்குது. துணைவேந்தர்களை ஆளுநர்களை வைத்து மிரட்டி பார்க்குது, பாடத்திட்டங்களை தலையிட பார்க்குது. உண்மையிலேயே கல்லூரி கல்வி மூச்சு வாங்கி கொண்டிருக்கு. ஏன்னா ஒன்றிய அரசு தலையிடுறதில்ல, நாங்கள் போராடி இருக்கோம். ஆனால் பள்ளி கல்வித்துறையில் எந்த தேசிய கல்விக் கொள்கையும் அனுமதிக்க முடியாதுன்னு இன்னைக்கு கம்பேர்ட் டு மற்ற ஸ்டேட்டை விட இடைநிற்றல் இல்லாத மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு. கம்பேர்ட் டு மற்ற ஸ்டேட்டை விட எண்ணும் எழுத்துல அதிகமாக நாங்கள் வந்திருக்கோம். கம்பேர்ட் டு மற்ற ஸ்டேட்டை விட அரசு கல்லூரி என்பது வறுமையின் அடையாளம், வறுமையின் அடையாளம் இல்லை பெருமையின் அடையாளம்னு ஒரு மித்து இங்கே வந்திருக்கு. ஒரு காலத்து அரசு பள்ளியில் படிச்சா அப்படின்னு
கம்பேர் டு மத்த மாநிலத்தை விட தமிழ்நாடு குறைவா இருக்குங்கிறது பேசுறது ஒரு நீங்க 100% அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல இது எதுவுமே இல்ல, டிராப் அவுட்ஸே இல்லைங்கிறது 100% நினைக்கிறீங்களா?
ட்ராப் அவுட்ஸ் இல்லாத 100% இல்லாத மாநிலம். அவங்க சொல்கிறது இந்த எழுத்து வடிவத்தில் நீங்கள் வந்து குறைவாக இருக்கீங்கிறாங்க. தமிழ்நாடு எழுத்து இருக்குங்க. நாங்கள் செயல்வழி கற்றலுக்கு போயிட்டோம். அங்கன்வாடி பள்ளிகள் அதிகமாக இருந்து செயல்வழி கற்றலுக்கு வந்துட்டோம். நீங்கள் ஒரு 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 ஸ்கூலிங்கை வந்து எப்படி ஜிஆர் பார்க்கணும்னா 2035ல தான் ஜிஆர் பற்றி மோடி பேசுகிறாரு. நியூ எஜுகேஷன் பாலிசி எதுக்குன்னு கேட்டபோது இதே மோடியுடைய கல்வி அமைச்சர் சொன்னார், இந்தியாவுடைய கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேட் வந்து 50 விழுக்காடாக கொண்டு வரணும். இன்னைக்கு அச்சீவ் பண்ணிட்டோம். இதுக்கு நாங்கள் மட்டும் இல்லை, கடந்த ஆட்சி முறையும் சப்போர்ட்டாக இருந்துச்சு. இந்த கல்வி திட்டம் ஒன்றா இருந்துச்சு. நாங்கள் ஏற்றுக்கிறோம். இன்னைக்கு இவ்வளவு நெருக்கடியை ஸ்கூலுக்கு கொடுக்குற எய்டு கொடுக்கல, பாடத்திட்டங்களை தலையிடுறீங்க, எந்த ஸ்கூல் எஜுகேஷனுக்கு வர வேண்டிய எந்த மானியங்களையும் திட்டங்களையும் கொடுக்க மறுக்கிறீங்க, பள்ளிகளைத்துறையை கபலீகரம் பண்ணுற அந்த நேரத்தில் கூட முதலமைச்சர் எங்கள் மாணவர்கள் கல்வி தான் முக்கியம்னு நிதியை ஒதுக்குறாரு. நிதியை ஒதுக்கி இன்னைக்கு 54 விழுக்காடா ஜிஆர் இதை கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேட்டை கொண்டு வந்திருக்கோம். இது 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 சாதனை இல்லையா? பள்ளி கல்வி முடிச்சுட்டு கல்லூரிக்கு போகிற மாணவர்கள் இங்கே தானே எனக்கு அது மாதிரி இருக்காங்க. பள்ளி கல்லூரியை முடிச்சுட்டு கல்லூரி போகிற மாணவிகள் இங்கே தான் இருக்காங்க. படிச்சு முடிச்ச மாணவிகள் வேலைக்கு போகிற மாணவன் தமிழ்நாடு தான் இருக்கு. இதை விட என்ன பெஸ்ட்டு பெஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்க? நான் அகைன் அகைன் சொல்கிறேன், எனக்கு போட்டி பீகாரோ யூபிஏ இல்லை, எனக்கு போட்டி அண்டை நாடு தான். நாங்கள் இது ரெண்டாம் கட்ட நாடுகளாக பார்க்கப்படுகிற மற்ற நாடுகள் தான் போட்டி விட முடியும். எனக்கு என் மாணவன் கடமை அப்படித்தான் இருக்குது. ஆமாம் இல்லைங்க, தமிழ்நாடு அன்னைக்கே இருந்துச்சுன்னு யாராவது சொன்னான்னா அடிமுட்டாள். அன்னைக்கெல்லாம் இல்லை. அன்னைக்கு இருந்துச்சுன்னா எங்கள் பேரறிஞர் அண்ணா வந்து வாக்குறுதியில் வந்து இங்கே தேனாரும் பாலாரும் ஓடிச்சுன்னா நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் 2 படி ரூபாய்க்கு 3 படி கொடுப்போம், லட்சியம் ஒரு படி நிச்சயம் வாக்குறுதி கொடுத்துருக்க மாட்டோம். ராஜராஜன் சோழ காலத்தில், ராஜேந்திர சோழ காலத்தில் யானை கட்டி போர் அடிச்சாங்கங்க, அடித்தாங்க. அவர் நடிகர் கவுண்டமணி சொல்ல மாதிரி தான், கப்பல் கடலில் ஓடிச்சு உனக்கு ஓடிச்சா மாதிரி தான். தமிழ்நாட்டில் பஞ்சம் இருந்துச்சு, தமிழ்நாட்டை காலுக்கு செருப்பு இல்லாமல் இருந்தாங்க. அதை கர்ம வீரர் காமராஜர் தொடங்கி பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் ஏன் எம்ஜிஆர் அவர்களும் திராவிட இயக்கங்கள் அத்தனை உண்டது. தலைவர் கலைஞர் அதை முழுமையாக்கினார். ஒவ்வொன்றா சிறுக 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 செய்தார். உங்களுக்கு வந்து இன்னைக்கு முட்டை வழங்கும் திட்டத்தை உலக நாடுகள் பாராட்டுது. எப்படி இந்த கனவு உங்களுக்கு வந்துச்சுன்னு கேட்குறாங்க. சத்துணவுல ஒரு முட்டைன்னு ஒன்று கொண்டு எப்படி கொண்டு வர முடிச்சு? இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய அந்த சமூகத்தின் இந்த சோக்கால்டு பெரிய அரசியல்வாதிகள்லாம் நாட்டுக்கோழி முட்டை கொடுக்கலையாங்கிறான். நாட்டுக்கோழி விட்ட முட்டை 20 ரூபாடா கொடுக்க முடியாதா? ஆனால் பிராய்லர் கோழி முட்டை ஒரு 7 ரூபா 8 ரூபா 3 ரூபாய்க்கு கூட கொடுக்க முடியுது. இந்த புரோட்டீன் கிடச்சிருது. நீங்கள் ஆட்டு மாட்டு பால் A1 பால் லிட்ரு வந்து நீ 90 ரூபாய்க்கு விற்ப, ஆனால் ஆவின் பால் 23 ரூபாய் கொடுக்கண்டா. என் குழந்தை தேவை புரோட்டீன் தான். புரோட்டீன் குறைபாடு இல்லாத குழந்தைகள் பிறக்குது. நீ ஊட்டச்சத்துக்குரிய தாய்மார்கள் இருக்காங்க. இது வந்து எனக்கு வந்து நாட்டுக்கோழி அளவு இருக்கும், இல்லை வந்து ஒரு ஹைலி புரோட்டீனாக மாற்றணும். ஆனால் இந்தியாங்கிற நாடு அப்படி வந்தது இல்லை. பஞ்சமாகவும் பரதேசமாகவும் பொருளாதார ஏற்றத்தாழ்வு கொண்ட நாட்டோட கூடவே கர்மம் பிடிச்ச சாதியும் ஒட்டிக்கிடுச்சு. இவன் உற்பத்தி பண்ண பொருளை இவன் தொடமாட்டான், இவன் உற்பத்தி பண்ண உணவை இவன் தொடமாட்டான், இவன் தொட்டா அது தீட்டுன்னு இந்த உலகத்தில் எங்கேயும் இல்லாத பொருளாதார ஏற்றத்தாழ்வோடு சாதி வேற்றுப்பாடு நாட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சமூக மாற்றத்தை கொண்டு வர முடிஞ்சுச்சு. அந்த சமூக மாற்றத்தின் விதையைத்தான் இன்னைக்கு அறுவடை பண்ணுறோம். அதைத்தான் எங்கள் முதலமைச்சர் இன்னைக்கு எல்லாருக்குமான ஆட்சியாகவும் இது நீதி கட்சியின் தொடர்ச்சின்னு சொல்கிறாரு. Not only நாங்கள் இப்போ சொல்கிறோம், நாங்கள் மட்டும் இல்லை, நாங்கள் ஏடிஎம்கே கண்டம் பண்ணுறது நீ அடிமையாக இருக்காது மட்டும்தான். நீ எல்லாத்தையும் கைகட்டி உன்னுடைய இருக்கு நாற்காலி பதவிக்காக ஆமாசாமி போடாதுன்னு தான் சொல்கிறோம். நீ திராவிடன் பார்ட்டியாகவே இரு, உன் ஐடியாலஜியை பாதுகாத்துக்க. வந்துட்டு ஏன் அன்னைக்கு ஏங்க இன்னைக்கு தீபேத்திரன்னு கேட்காத, ஏன் ஹிந்தி படிச்ச என்னன்னு கேட்டு தொலையாத, நீ திராவிட இயக்கமாக இருடான்னு தான் நாங்கள் சொல்கிறோம். நீ இல்லைங்கிறதா எங்கள் வருத்தம். எங்களை பொறுத்தளவில் தமிழ்நாடு என்பது இந்தியாவில் கொடுக்க ஒரு, நீங்கள் 10 பேருக்கு போட்டி, 10 பேர் ஓடுறாங்க ரேஸில், ஃபஸ்ட் ப்ரைஸாக வந்து யார் கொடுப்பீங்க?
யார் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வராங்களோ அவங்களுக்கு, யார் முதல்ல வராங்களோ.
எஸ், யார் முதல்ல வராங்க ஃபஸ்ட் ப்ரைஸ் கொடுப்பீங்க.
ம்.
நான் முதல்ல வந்துட்டேன், இப்போ கூட்டுறான்னா அது எப்படிங்க, அதெல்லாம் சாத்தியமா நீங்கள் கேட்குறீங்க. இப்போ இந்தியாவில் 16வது இடத்துல தொழில் தொடங்கு மாநில நீங்கள் முதலிடத்துக்கு வந்திருக்கு.
ம்.
இந்தியாவில் வளர்கிற மாநில பட்டியலில் 7வது இடத்துல இருந்துச்சு, நீங்கள் முதலிடத்துக்கு வந்திருக்கு. வந்துட்ட பின்னாடி ஏங்க அது இல்லைங்க, அங்கே கொலை நடக்குது என்ன பண்ணலான்னு. ஆமாம் சாமி நடக்குது சாமி, என் போலீஸ்காரன் பார்த்துக்குவான் சாமி. இல்லை அங்கே ஒரு பாலியல் சீண்டல், ஆமாம் சாமி அது வந்து ஒருத்தன் ஒரு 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 மனுஷனில் ஒருத்தன் பண்ணிட்டான், அது லீகலாக நாங்கள் பார்த்துறோம் சாமி. அந்த அரசு அந்த பாலியல் சீண்டலை ஆதரிக்குதா? அந்த அரசு அந்த கொலையை ஆதரிக்குதா? அந்த அரசு அந்த மதச்சண்டை ஆதரிக்குதா? அந்த அரசு அந்த லா அண்ட் ஆர்டர் ஆதரிக்குதா? அதான் முக்கியம். அது இல்லை. நான் ஓடி வந்துட்ட பின்னாடி நீ அமெரிக்கா பாரு, லண்டனை பாரு, சிங்கப்பூர் பாருன்னு தமிழ்நாடு பேச எந்த அரசியல்வாதியாவது, seeman நீங்கள் சொன்ன அந்த நடிகர், யாராவது ஒருத்தர் மேடையில் வந்துட்டு இங்கே சிங்கப்பூரை பாருங்க, லண்டனை பாருங்கன்னு பேசுகிறாங்க. ஒருத்தராவது ஏ யூபியை பாரு, பீகார் பாரு பேசுகிறானா? ஏன் பேசலை? அதான் திராவிட மாடல்.
அப்ப இன்னைக்கு இவ்வளவு சிக்கல் இருக்கு. ஏன்னா இப்ப அடுத்த ஒரு 4-5 மாதங்களுக்கு தேர்தல் வரைக்குமே திமுக அந்த வாக்குறுதியை நிறைவேற்றினாங்களா, இந்த வாக்குறுதியை நிறைவேற்றினாங்களா, அந்த நம்பர் வாக்குறுதி என்னாச்சு அப்படிங்கிறது ஒரு ட்ரெண்டாவே மாறப்போகுது. இது இல்லாம இப்ப சமீபத்துல ஒரு குழுவும் அமைச்சிருக்காங்க தேர்தல் அறிக்கை தயாரிப்புக்காக. இப்ப அடுத்து வரக்கூடிய தேர்தலுக்கான இல்ல அடுத்த 5 ஆண்டுகளுக்கு திமுக ஆட்சியை பிடிக்கும்னு நம்புறீங்கல்ல, அந்த வாக்குறுதி அப்படிங்கிறது என்னவா இருக்கும், இல்ல அதுல என்ன மாதிரியான சவால்கள் இருக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க?
தேர்தல் வாக்குறுதி என்பது, தேர்தல் பிரச்சாரம் என்பது செய்த சேவை, செய்த சேவை, கொண்டிருக்கிற தத்துவம், அடைய வேண்டிய இலக்கு, இதுதான் தேர்தல் பிரச்சாரம்.
ஓகே. ம்.
தேர்தல் வாக்குறுதியை கொடுத்து, தேர்தல் அறிக்கை கொடுத்து ஒரு குழு போகுது, மக்கள்கிட்ட கேட்க விட்டுறோம். போன முறை மக்கள்கிட்ட போகிறனால தான் ஒரு மாதம் ஒரு ரூபாய் கொடுத்தா பரவாயில்லையே, அது கௌரவமாக இருக்கும். இது வறுமையை போக்கிடுன்னு நாங்கள் சொல்லலை. ஆனால் அது வந்து பெண்களுக்கான உரிமையை நிலைநாடுச்சு. ஆமாம், நான் விமன் தான், நீ வந்து பெண் உழைக்காமல் வீட்டில் இருக்குன்னு சொல்லிட்டே இருந்தான். அப்போ அம்மா வீட்டுக்கார் டீ மாஸ்டர் இருக்கார், வீட்டுக்கார் புரோட்டா மாஸ்டர் இருக்கார், நீ என்னத்தா பண்ணுற, நான் சும்மா தான் இருக்கேன்னு சொல்லிச்சு. நீ சும்மா இல்லாத்தா உனக்கு கவர்மெண்ட்டு சம்பளம் கொடுக்குது, எங்களால் முடிஞ்ச 1000 ரூபா கொடுக்குறோம், இந்த 1000 ரூபா நீ கொலுசு வாங்கிடுவ, தங்கம் வாங்கிடுவ, வீடு கட்டிடுவே, அதெல்லாம் முடியாது. ஆனால் சும்மாதானே இருக்குன்னு ஆண்டாண்டு மூலம் அந்த ஆண் சமூகம் பேசி பேசி இழிவுபடுத்தினதுக்கு நான் ஒன்றும் சும்மா இல்லை, என் கவர்மெண்ட் 1000 ரூபா கொடுக்குன்னு உலகத்தில் எந்த நடந்து நார்வேயும் கனடாவும் கூட இந்த திட்டத்தை இந்தியாவில் மோமும் நடைமுறைப்படுத்தான் தலைவர். எல்லா மாநிலமும் எப்படி கொடுப்பேன்டாங்க.
இன்னைக்கு போட்டி போட்டுக்கொண்டு நான் 2000 கொடுக்க 3000 கொடுக்குறேன், ஒரு சோசியல் இன்ஃபேக்டை பண்ணியிருக்கோம். இந்த இன்ஃபேக்ட் not economical impact. இது எக்கனாமிக்கல் இன்ஃபேக்டாக மட்டும் பேசினோம்னா அது தோத்துருவோம். இது ஒரு பாலின சமத்துவக்கான இன்ஃபேக்ட். சும்மா தானே இருக்க பொம்பளைன்னு சொல்லி சொல்லி என் அக்காளையும் தங்கச்சியும் அம்மாவையும் பாட்டியும் ஏளனப்படுத்தும் போது என் அக்காலும் தங்கச்சியும் சும்மா இல்லை, இந்த கவர்மெண்ட்டு உங்கள் அண்ணன் உங்கள் அப்பா உங்களுடைய தாத்தா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் நான் இருக்கேன், இது என் பணத்தை கொடுக்கல, உங்கள் பணம் தான், நீங்கள் உழைச்சதுக்கான ஊதியத்தை நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு வேலை பார்க்குறீங்க, குடும்பத்துக்கு வேலை பார்க்குறது கவர்மெண்ட்டுக்கு வேலை பார்க்குறது. நான் மாதம் 1000 ரூபா சம்பளம் எந்த கவர்மெண்ட் கொடுத்துச்சு? ஏங்க இந்த 1000 ரூபா அவங்க எல்லாம் ஓட்டு போடுவாங்களா? அது அவங்க கருத்து, மாற்று கருத்து, யாருக்கும் ஓட்டு போடலாம். ஆனால் பெண்களுக்கான உரிமைன்னு கொண்டு வந்தோம்ல, காயின் பண்ணோம்ல, இந்த காயின் மாதிரி பல காயின் தேடலாம். எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டாங்களா, அப்புறம் எதுக்கு நாங்கள் தேர்தல் கேட்க போகிறோம்? போகும்போது ஒன்று சொல்லலாம், இல்லைங்க இந்த வாக்குறுதி சொன்னீங்க, இது தப்பாக நிறைவேற்றப்பட்டிருக்கீங்க, இதில் உங்களுக்கு வேறு மாறுபட்ட புரிதல் இருக்குது, இந்த புரிதலை கொஞ்சம் மாற்றுங்கன்னு ஒரு சாமானிய விவசாயத்திலிருந்து ஒரு கோரிக்கை வரலாம். எங்கேயோ ஒரு ஊரில் போகும்போது ஒரு மாற்றுத்திறனாளி 2 கால் இல்லாமல் நடந்து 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 வந்து, ஐயா நான் தேர்தலில் போட்டி விட முடியாதுங்கய்யா, எனக்கு வந்து தேர்தலில் போட்டி போட்டால் யாரும் ஓட்டு போட மாட்டாங்கய்யா, அப்போ நாங்களாம் என்னைக்குங்கய்யா கவர்மெண்ட் பதவியில் உட்காரலான்னு கொடுத்த ஒரு மனு தான் எங்கள் உதயநாட்டை கொடுத்த மனு தான். ஏன் இது செஞ்சான்னு எங்கள் தலைவர் கேட்டார். இன்னைக்கு ஒவ்வொரு கிராமத்துல ஒரு மாற்றுத்திறனாளி தோழன் வெள்ளச்சட்டையை போட்டுட்டு போய் தவழ்ந்து போய் அந்த இருக்கையில் நான் கவுன்சிலர் உட்கார்றான்ல, அந்த திமிர் இருக்குல்ல, அது வாழ்நாள் கிடச்சிருக்காது அவனுக்கு. ஏன்னா அவன் அவன் அந்த தோழன் வந்து நாளைக்கு வந்து ஒரு தண்ணி பைப் எடுக்கும்போது வருவானான்னு மக்கள் கேட்பான். ஏ அவன் அவன் அவன்ல வேற இருக்குடா, அவனை வந்து தண்ணி பைப் எடுக்கிற கவுன்சிலராக பார்க்காத, அவன் வேற அப்படின்னு நான் மெய்சிலுக்கிற அளவுக்கு இன்னைக்கு ஒரு திட்டம் வந்திருக்குல்ல, எங்க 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 இளந்தலைவர் கொண்டு வந்திருக்காருல்ல, எங்க முதலமைச்சர் செயல்படுத்திருக்காருல்ல, இதுதான் சமூக மாற்றம். இது மாதிரி 1000 சமூக மாற்றம் தெற்கு போகும்போது கிடைக்கும். எங்கேயோ போகும்போது எங்கள் அக்கா கனிமொழியை காட்ட, அம்மா இந்த திட்டத்தை நிறைவேற்றுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் ப்ராசன் காசு யோசிப்போம், இது நல்லா இருக்கு பண்ணலாமேன்னு.
ஓகே, அதெல்லாம்
சாமானிய மக்களை தேடி போகிற போது தான் கருத்துக்கள் வரும். இப்போ இருக்க என்னுடைய கருத்தும் மாறும், வேற கருத்து வந்தால் ஏற்றுக்க போகிறோம். அதனால் இந்த குழு செல்லும், எங்கள் மீது இருக்க விமர்சனத்தையும் காது கொடுத்து கேட்கும். ஏன்னா கடந்த காலங்களில் போகும்போது நாங்கள் வச்ச சில பிரின்சிபல்ஸ் கூட அதில் அடிபட்டுச்சு. நம்ம சில இதுதான் சொன்னோம், அதே அடிபட்டுச்சு. அது மாறுகிற போது எங்கள் மாறுபட்ட பார்வை வரும். விமர்சனத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். எது செய்ய முடியுமோ நிதிநிலையை பொறுத்து எங்கள் முதல்வர் செய்வார். அதற்காக வாக்குறுதி கொடுக்காமல் இருக்க முடியாது. வாக்குறுதி என்பது விஷன், வாக்குறுதி என்பது நோக்கம். அது 5 ஆண்டுகள் செய்யணும் தேவையும் இல்லை, 50 ஆண்டுகளில் செய்ய முடியாததுன்னு சிலருக்கு. என்ன இப்படி சொல்றீங்க கேட்கலாம். 50 ஆண்டுகள் ஆனால் இந்த நாட்டில் தமிழை ஆட்சி மொழியாக அதிகார மொழியாக கொண்டு வர முடியாது எங்களுக்கு தெரியும். ஆனால் நாங்கள் கோரிக்கை வச்சுட்டே இருப்போம். செய்ய வேண்டியது டெல்லி. 50 ஆண்டுகள் ஆனாலும் வீதாச்சார இடஒதுக்கீடை கொண்டு வர முடியாது எங்களுக்கு தெரியும். எல்லாம் RSS கும்பல் நீதித்துறையில் உட்காந்துருக்கான். இடஒதுக்கீடுனா தகுதி திறமை போயிருன்னு கூப்பாடு போடுவான். ஆனால் நாங்கள் விதாச்சார இடஒதுக்கீடு மக்கள்கிட்ட சொல்லணும், இது கருத்தை உருவாக்கணும். என் கருத்து உருவாக்கத்துக்கு எங்கள் கொள்கை வேண்டும் வேண்டும் எப்போது வேண்டும் இருக்கும். இது செயலே நம்ம கேட்டான்னா அவர்கள் முட்டாள்கள் அப்படித்தான் யோசிப்பார்கள், இல்லை அவர்கள் அதிபுத்திசாலிகள் அப்படித்தான் யோசிப்பார்கள், இல்லைன்னா அவர்கள் மேலானவர்கள் எங்களை பார்த்து அப்படித்தான் யோசிப்பார்கள். கடந்து போயிடணும், அவ்வளோதான்.
ஓகே, அப்ப நிச்சயமா என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நேரத்திற்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்க, மகிழ்ச்சி.